Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸு சேர்த்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வறுத்த நிலக்கடலை எடுத்துக்கலாம். இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பீன்ஸ் நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவு வெந்ததும் இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். மசாலா கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வறுத்து வச்சுருக்க நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான், நம்ம பீன்ஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இது சாதத்தோடு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.